Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இபிஎஸ் அவர்கள் இருக்கார் இல்லைங்களா? ஆமா இருக்காரு, இருக்கட்டும், தப்பு கிடையாது. அவருக்கு இதற்கு முன்பாக நிறைய பெயர்கள், பட்ட பெயர்கள், செல்ல பெயர்கள், ஆளுமை அவர்கள், எதிர்கட்சி தலைவர் அதிகாரப்பூர்வமாக அப்படின்னு ஏகப்பட்ட பெயர்கள் நிறைய இருக்கு. எல்லா பேரையும் எடுத்து விட்டா நேரம் பத்தாது. ஆனா பாருங்க, இவ்வளவு பேர்களுக்கு மத்தியில் ஒரு புதிய பேர் ஒண்ணு ஆட் ஆயிருக்கு அவருக்கு. என்ன பேருங்க? Ambulance villain. என்னங்க பெருமையா பேசுற மாதிரி பேசிட்டு வில்லன் சொல்றீங்கன்ட்டு. ஐயோ, அது செல்ல பேருங்க. எவ்வளவு பெயர்கள் இருந்தாலும் இன்றைக்கு இருக்கிற அவரோட பேர் தான் டாப்ல இருக்கு, ஆம்புலன்ஸ் வில்லன். எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பாத்தீங்களா அப்படின்னு ஏதோ ஒரு காமெடியில வர டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது இந்த காணொலிக்குள்ள வரப்போற நம்ம ஆளுமை அவர்களை பார்க்கும்போது. எப்படி தெரியுங்களா? இதற்கு முன்பாக எதிர்கட்சின்னு ஒண்ணு இருந்ததுன்னா அடுத்து வரப்போற தேர்தல் ஆட்சியை பிடிக்கிறதுக்காக மக்கள் கிட்ட பாருங்க, பாசம் இருக்கோ இல்லையோ, ஆனா பாசம் இருக்காம நடிப்பாங்க. இப்ப எதிர்கட்சியாக இருக்கிற அந்த கட்சி ஆட்சியில ஆளுங்கட்சியாக இருந்த சமயத்துல மக்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ மக்களுக்கு தேவையான விஷயத்த செஞ்சிருப்பாங்களோ இல்லையோ, ஆனால் நாங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்ட்டு ரீல தான் கைட்டி விடுற எதிர்கட்சி தலைவரை நம்ம பார்த்திருப்போம். ஆனால் பொது வெளியில ஏராளமான கூட்டம் கூடி இருக்கும் மக்களுக்கு முன்னிலையில், அதுவும் மைக்கில இதை போல இதற்கு முன்பாக பேசுற எதிர்கட்சி தலைவர் நம்ம எங்கேயாவது பார்த்திருப்போமா? இப்ப பாருங்க, பாக்குற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் ஏத்திட்டு போற மாதிரி வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசுற மாதிரி ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய நிலைமை ஆயிடும். என்ன அசிங்கமா இல்ல?
அடடே அடடே அடடே, என்ன மாதிரி இருக்குங்க அவருக்கு பேச பேச இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே சொல்லுவாங்க இல்லைங்களா? எதுக்கும் இன்னொரு வாட்டி பாயட்டுமே தேனு.
இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது. ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் ஏத்திட்டு போற மாதிரி யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசுற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடும்.
என்ன அது? சாப்பிடுங்க சார்.
இப்ப புரியுதுங்களா? இவர்தான் கட்சி கூட்டத்துக்கு நடுவில் ஆம்புலன்ஸ் வந்தா அடிங்க அப்படின்ற ஒரு தொடக்கத்தை தொடங்கி வைத்தது இவர்தான். இவர் தொடக்கி வைத்ததை தவெக கட்சியோட தற்குறிகள், அந்த கட்சியோட தலைவர் உட்பட தவெக கட்சி தற்குறிகள் ஒட்டுமொத்தமாக பாருங்க, அதை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றனர்.
என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது?
வருகின்ற 2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் எப்படியாவது ஆட்சியை பிடிச்சே தீரணும் அப்படின்னு நினைக்கிற பிரதான எதிர்கட்சி எதுங்க? ஆமாங்க, அதிமுக தானே இப்போதைக்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்குது தமிழ்நாட்டுல. போன வாரமா இந்த வாரம்
அங்க பாருங்க, கொடி பறக்குது.
பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது.
இருந்தாலும் இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிற பிரதான எதிர்கட்சின்னு சொல்லித்தான் ஆகணும். அப்படி இருக்கிற பிரதான எதிர்கட்சி தமிழ்நாட்டில் 2026 ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிற வெறித்தனமாக இருக்கிற எதிர்கட்சி தலைவர் பேசுற பேச்சை பாத்தீங்களா பொதுமக்கள் மத்தியில?
யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசிட்ட மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
நியாயமான எதிர்கட்சி தலைவராக செயல்படுற பட்சத்துல அந்த நியாயமான எதிர்கட்சி தலைவர் நியாயமா என்ன பேசியிருக்கணும்? ஆம்புலன்ஸ் வருதுங்க, வழி விடுங்க, ஐயோ உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறதே, உயிரை விட என்னுடைய கூட்டம் பெரியதா, என் பேச்சு பெரியதா? இல்லை, எனக்கு மக்களின் உயிர் தான் முக்கியம். நான் ஒன்றும் தற்கொலை விஜயை போன்றவன் அல்ல. என்ன ஏத்தி ஆகிவிட்டதா, பேசலாமா, கண்டினியூ பண்ணலாமா என்று கேட்பதற்கு.
பேசலாமா? கண்டினியூ பண்ணலாமா?
என் கூட்டம் கலைந்தாலும் பரவாயில்லை, என் பேச்சை கேட்கிற மக்கள் சின்ன பின்னமாக ஆம்புலன்ஸ்க்கு மத்தியில் சிதறி ஓடினாலும் பரவாயில்லை, கூட்டம் கலைந்தாலும் பரவாயில்லை, ஏன் எல்லாரும் ஓடி போனா கூட பிரச்சனை கிடையாது, எனக்கு மக்களின் உயிர் தான் முக்கியம். எப்பா ஆம்புலன்ஸ் வருது, ஒட்டுமொத்தமான கூட்டம் கிளம்பி போங்க, வாங்கப்பா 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 அப்படின்னு தானே வழி விடணும். நியாயமான எதிர்கட்சி தலைவராக இருக்கிற பட்சத்துல மக்கள் உயிர் தான் எனக்கு முக்கியங்க, என்னோட பேச்சு கூட்டம் எல்லாம் முக்கியம் கிடையாதுங்க. இப்ப இல்லைன்னா அப்புறம் ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் சேதரண கூட்டம் எல்லாரும் மறுபடியும் அசம்பிள் ஆகுங்க, நான் பேச தொடங்குறேன், ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்கப்பா, விலை மதிப்பில்லாத உயிர் அந்த ஆம்புலன்ஸ்குள்ள துடிச்சுன்னு இருக்கு. இல்லைங்க அந்த ஆம்புலன்ஸ் காலியா தான் இருக்குது. ஐயோ காலியா இருந்தா என்னப்பா இது, காலியா ஒரு ஆம்புலன்ஸ் தான்ப்பா பேஷண்ட் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு பேஷண்ட்டை பிக்கப் பண்ணிட்டு போவாங்க. உள்ள பேஷண்ட் இருக்கிற ஆம்புலன்ஸை காட்டிலும் பேஷண்ட்டை போய் பிக்கப் பண்ண போது இல்லைங்களா ஆம்புலன்ஸ் காலியா, அந்த ஆம்புலன்ஸுக்கு தான் இன்னும் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். வழி விடுங்க வழி விடுங்க, என்னுடைய கூட்டம் எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு நியாயமா எதிர்கட்சி தலைவர் பேசியிருந்தா அவரை பரவாயில்லைங்க எதிர்கட்சி தலைவர்னு ஏத்துக்கலாம். ஆனா ஆம்புலன்ஸ் வில்லன் பேசியது எப்படிங்க? கட்சி தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஆவேசத்துல யார்கிட்ட சண்டைக்கு போனாங்கன்னா தடுத்து நிறுத்த வேண்டிய இடத்துல இருக்கிற தலைவர் பாருங்க, அவரே தூண்டி விடுறாரு. இன்னொரு முறை நம்ம பேசி நிற்கும் போது ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா அந்த ஆம்புலன்ஸை ஓட்டின்னு வர டிரைவரை பாடி ஆக்கி அதே ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அனுப்புங்கன்ட்டு.
வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசிட்ட மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
பார், முழுசா சந்திரமுகியாக மாறி இருக்கும் உன் மனைவி கங்காவை பார் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் பாருங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, எதிர்கட்சி தலைவர் ஆளுமை இபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முழுசா ஆம்புலன்ஸ் வில்லனாக மாறி இருக்கும் அந்த தருணத்தை பாருங்கள்.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன்.
என்னமாடா நீ?
ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி அந்தஸ்துல அந்த எதிர்கட்சி தலைவருக்கு உண்டான பதவியை சொல்றாங்க, பொறுப்பான பதவின்னு சொல்லி. அந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரை பொறுப்பு அப்படின்னு சொல்லுங்கன்னாக்க, ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கிற இவரே பாருங்க, இந்த மாதிரி தொண்டர்களை தூண்டி விடுற மாதிரி கொலைவெறியை தூண்டுறாரு. இவர் தூண்டி விட்ட கொலைவெறியை பாருங்க வேத வாக்காக எடுத்துக்கொண்டு உண்மையிலேயே அடுத்த முறை ஆம்புலன்ஸ் வந்தா இந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுக்குறோம், ஓட்டின்னு வர டிரைவர் பேஷண்ட் ஆகி அதே ஆம்புலன்ஸ் ஏறி போவார்னு சொன்னாங்க இல்லைங்களா? உண்மையிலே பண்ணிருக்காங்க அந்த மாதிரி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஓ சாரி, ஆம்புலன்ஸ் வில்லன் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது உண்மையிலேயே அவர் சொன்ன மாதிரி அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுத்த மாதிரி மீண்டும் பாருங்க ஆம்புலன்ஸ் வருது. அப்படி வந்துனுங்கிற ஆம்புலன்ஸை எப்ப மடக்குங்க மடக்குங்க மடக்குங்க, உள்ள பேஷண்ட் இருக்காங்களா பாருங்க. சார் பேஷண்ட் இல்ல சார், அப்போ டிரைவரை பாடி ஆக்குங்க, டிரைவரை பேஷண்ட் ஆக்கி அதே ஆம்புலன்ஸ்ல ஏற்றி அனுப்புங்க. இல்லைங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா நர்ஸ் இருக்காங்க, அப்ப நர்ஸையும் அடிங்க. இல்லைங்க அவங்க பிரெக்னென்ட் ஆகுறாங்க, அதெல்லாம் பார்க்காதீங்கப்பா, நான் தான் சொல்லிட்டேன் இல்லைங்களா, அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுத்தேன் இல்லைங்களா. இன்னொரு முறை நான் பேசி நிற்கும் போது நடுவுல ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள இருக்கிறவங்க தான் பாருங்க பாடியாகி திரும்பி போவாங்கன்ட்டு அதே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி டிரைவரையும் அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிக்காங்க. 7 மாசம் பிரெக்னெண்டா இருந்த அந்த நர்ஸையும் பாருங்க அடி அடியும் அடிச்சிருக்காங்க. இவர் எப்படி பண்ணாரோ ஆம்புலன்ஸ் அடிச்சு உடைக்கிற மாதிரி, இது வந்து அதிமுகவினர் அடிச்சு உடைச்ச ஆம்புலன்ஸ். இது கரூர்ல விஜய் ஏற்படுத்திய பேரழிவால் பாதிக்கப்பட்ட உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் மக்களை மீட்டு கொண்டு வருவதற்காக போன ஆம்புலன்ஸை டிவிகே கட்சியை சேர்ந்த தற்குறிகள் அடிச்சு உடைச்சது. இது குறித்து எம்எல்ஏ எழிலன் என்பவர் தெரிவித்த விரிவான தகவல்.
ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் வந்து அவங்க வேணுட்டே டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறாங்கன்னு மேடையிலே பேசி, இனிமேலும் ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ் யாராவது வந்தா அந்த டிரைவரே நோயாளியா மாறிப்படுவார் என்று ஒரு பயமுறுத்துற நடவடிக்கையை வந்து பொறுப்பில்லாமல் பொதுவெளியில் வந்து சொன்ன காரணத்தினால என்ன இருக்குன்னா, நேற்று கிட்டத்தட்ட துறையூர், திருச்சி மாவட்டத்தில் துறையூர்ல கிட்டத்தட்ட 6:48 அப்ப துறையூர் ஃபயர் ஸ்டேஷன்ல இருக்கிற ஆம்புலன்ஸ் ஸ்டேஷனுக்கு 108ஓட கால் சென்டர்ல இருந்து விஸ்வான்ற தொலைபேசி எண்ல இருந்து ஒரு போன் வந்திருக்கு. அதாவது கூட்டத்துல ஒரு மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க. அதுல வந்து ஒரு லேடி பேசியிருக்காங்க. சீக்கிரம் வாங்கன்னு சொன்னோடனே மேப் பண்ணி, ஜியோ மேப் பண்ணி அருகில் இருக்கிற துறையூர் ஃபயர் ஸ்டேஷன்ல இருக்க 108 ஆம்புலன்ஸ்ல வந்து எமர்ஜென்சி டிரைவரும் எமர்ஜென்சி டெக்னீஷியன் ஹேமலதா அவர்களும் விரைந்திருக்காங்க அந்த ஸ்பாட்டுக்கு. அந்த ஸ்பாட்ல போகும்போது இன்னும் அந்த பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கல, பொது மீட்டிங் ஆரம்பிக்கல, ரோட் ரேலி ஆரம்பிக்கல. ஆனா உடனே வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை வந்து அந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரோட ஐடி கார்டை பிடுங்கி சட்டையை பிடுங்கி தாக்குதல் நடந்திருக்கு. பிறகு பின்னாடி இருக்க டோர் ஓபன் பண்ணி அந்த எமர்ஜென்சி மெடிக்கல் டெக்னீஷியன் ஹேமலதா அவர்கள் போட்டிருந்த பேட்ச், அவங்க போட்டிருந்த ஓவர் கோட்டை வந்து பிடுங்கியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியல, தாக்குனவர்களுக்கு தெரியல. ஹேமலதா அவர்கள் வந்து ஒரு பிரெக்னென்ட் லேடி, 7 மாசம் பிரெக்னென்ட் உள்ளவங்க, இன்னும் 2 மாசத்துல மெட்டர்னிட்டி லீவ்ல போறாங்க. பிரசவத்திலையும் மக்களுக்கு எமர்ஜென்சி சர்வீஸ் செய்யலான்னு போறவங்களை வந்து இப்படி பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், மருத்துவரா சொல்றேன், சப்போஸ் அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு வலிப்பு தன்மையோ இல்லை இருதய பாதிப்போ இல்லை ரத்த குழாய் அடப்போ வெடிப்போ இருந்தா அதுக்கு உயிருக்கு ஆபத்தான சூழல் ஏற்படுத்த நிலை ஏற்பட்டிருக்கும். அதுக்கு யார் பொறுப்பெடுத்துப்பா என்ற கேள்வி அடிப்படை.
ஏன் இப்படி? எனது கட்சி தொண்டர்கள் கட்டுக்கோப்பானவர்கள், தலைவர் பேச்சை மீறாதவங்க. நான் என்ன சொன்னேன்? அடுத்த முறை ஆம்புலன்ஸ் நான் பேசியிருக்கும் போது வந்ததுன்னா இதை போல பண்ணுவேன்னு சொன்னேன். நான் சொன்னேன், எனது தொண்டர்கள் செஞ்சுட்டாங்க. நல்லா பாத்துக்கங்க மக்களே, நண்பர்களே, நான் சொன்ன சொல்லை தட்டாம நான் என்ன சொன்னனோ அதை தொண்டர்கள் தவறாம செஞ்சுட்டாங்கன்னு கொஞ்சம் கூட பீமா சூசோ இல்லாம சொல்ற மாதிரி இருக்கு. இவங்க தான் சொல்றாங்க பாருங்க, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை திமுக விடியா அரசின் கீழ். யார் அந்த சார் அப்படின்னு கத்தனவங்க இவங்க தான் பாருங்க, தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிச்சி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாங்களாம். எதிர்கட்சியாக இருக்கும் போதே இந்த மாதிரி அக்கிரம அநியாயம் பொதுமக்களுக்கு மத்தியில சவால் விட்டே பண்றாங்கன்னு சொல்லும் போது, ஒருவேளை மறுபடியும் பாருங்க, நம்ம ஆம்புலன்ஸ் வில்லன் அவர்கள் தலைமையில் தமிழ்நாட்டுல ஆட்சி அமர்ந்தா அந்த ஆட்சியில பாதுகாப்பு எப்படி இருக்குங்க?
யாருங்க இவங்களாம்? அறிவுன்றது கொஞ்சமாச்சும் இருந்தா இப்படி ஆம்புலன்ஸை போக விடாம பண்ணுவாங்களா? இதுல முன்னாள் முதல்வர் வேற. இப்படி மக்கள் மேல அக்கறை இல்லாம இருக்க நீங்களாம் இதுக்கு பேர் வேற எழுச்சி பயணமா? நீங்களாம் ஆட்சிக்கு வந்தா நாடு நாசமா தான் போகும். சை.
திருப்பி திருப்பி இதையே நீங்க ரிப்பீட் மோட்ல பேசக்கூடாதுங்க. நாங்க ஒருவேளை ஆட்சி அமைச்சா தமிழ்நாட்டுல பாதுகாப்பு என்ன மாதிரி ஆயிடும்ட்டு, என்ன மாதிரி ஆயிடும் தான் காட்டியிருக்கோமே. நாங்க சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம். ஆட்சி அமைப்பதற்கு முன்பாகவே எதிர்கட்சியாக இருக்கும் போதே சொன்னதை செஞ்ச மாதிரி சவால் விட்டு அதே ஆம்புலன்ஸ் டிரைவரை பேஷண்ட் ஆக்கி அமிச்சோம் இல்லைங்களா? அப்ப எங்களை ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார வச்சிட்டீங்கன்னா என்னென்ன இப்ப சொல்றோமோ அது எல்லாத்தையும் செய்வோம். என்ன சொன்னோம்? எதையும் சொல்லல, இனிமேதான் செய்ய போறோம். தமிழ்நாடு அரசு என்னென்ன எங்களுக்கு எதிராக பண்றாங்களோ அதுக்கு எதிராக நாங்க பண்ணுவோம்னு சொல்லுவோம். வந்ததுக்கு அப்புறம் நாங்க அப்படியே செய்வோம். ஆட்சியில் இருக்கும் போதுதான் அந்த பதவிக்கு உண்டான மரியாதை அவருக்கு தெரியலன்னு பார்த்தா, மறுபடியும் ஓட்டை வாங்கி ஆட்சியில உட்காரணும்னு நினைக்கிற எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு கூட பாருங்க அவருக்கு சரியா தெரியல. இந்த லட்சணத்துல விடியா திமுக ஆட்சியின் கீழ் தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லாம போச்சு அப்படின்றாரு. நல்லா இருக்கிற சட்டம் ஒழுங்கு கெடுத்து குட்டிச்சலாக்கிறதே பாருங்க இவர் தான். தொண்டர்களை தூண்டி விட்டு அடுத்த முறை ஆம்புலன்ஸ்ல பேஷண்டே இருந்தா கூட பரவாயில்ல, எப்படியாவது வழிமறிச்சு என் சபதத்தை நிறைவேற்றுங்கப்பான்னு தூண்டி விடுறாரு. இந்த இடத்துல திருவிளையாடல் திரைப்படத்துல வருகின்ற ஞானப்பழம். என்னப்பா புராண காலத்துக்கு போயிட்டீங்க, காரணம் இருக்குங்க. அந்த திருவிளையாடல் திரைப்படத்துல ஞானப்பழம், உலகத்தை யார் முதலில் சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஞானப்பழம் சொன்ன உடனே முருகன் மயில் எடுத்துன்னு உலகத்தை சுத்துவாரு. ஆனா பாருங்க, பிள்ளையார் ஸ்பாட்லயே அப்பா அம்மாவை சுத்தி வந்து பழத்தாட்சின்னு போயிடுவாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க, தலைவர் பேச்சை தட்டாம அவர் சொன்ன மாதிரியே ஒரு பக்கம் கட்சி தொண்டர்கள் ஆம்புலன்ஸை வழிமறிச்சு அதுல இருக்கிற டிரைவர் டெக்னீஷியன்லாம் பாருங்க அடிச்சு பேஷண்ட் ஆக்கி ஏத்தி அமிச்சிட்டாங்க. அந்த பார்ட்டு மயில் எடுத்துக்கின்னு உலகம் ஃபுல்லா சுத்தின முருகன் பார்ட்டு. இந்த பக்கம் பாருங்க, ஸ்பாட்லயே டிரைவரை பேஷண்ட் ஆக்கணும் அந்த பார்ட்டு கிடையாது, சொன்னவரையே பேஷண்ட் ஸ்பாட்லயே பேஷண்ட் ஆக்கணும் பார்ட்டு. கூட்டணி ஆட்சி குறித்து அப்படின்னு ஒரு தலைப்புல ஒரு ஊடகத்தில் நடந்த டிபேட் விவாதம். அந்த விவாதம் சம்பந்தமான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. நண்பர்கள் 2 தினங்களாக கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதுல பாருங்க, அக்னீஸ்வரன் இருக்கார் இல்லைங்களா, அதிமுக கட்சி. அந்த அக்னீஸ்வரன் எப்படி நம்ம எதிர்கட்சி தலைவர் ஆம்புலன்ஸ் வில்லனை பேஷண்டா மாத்தினார்னு மட்டும் பாருங்க.
நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல்ல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி.
சரி,
அரக்கத்தனமாகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவும் எந்த மாநில உரிமையும் பெற்றுத்தராத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றுவதற்கு,
அங்கதான் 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 அரக்கத்தனமாக எந்தவித மாநில உரிமையை பெற்று தராத திமுக ஆட்சியை அகற்றுவதுதான் பாருங்க எங்க அதிமுகவோட கொள்கை அப்படின்னு சொன்ன அந்த இடம் தான் பாருங்க. நெறியாளர் டக்குன்னு உள்ள வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாரு.
எந்த மாநில உரிமையும் பெற்றுத்தராத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றுவதற்கு
ஒரே நிமிஷம். யார்கிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்று தரல?
யார்கிட்ட இருந்து?
யார்கிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்று தரல?
யாருகிட்ட இருந்து சொல்லுங்க சார், யாருகிட்ட இருந்து நீங்க அப்படின்னு கேக்குறாரு. யாருகிட்ட இருந்து? நீங்க தானே சொன்னீங்க சார், அரக்கத்தனமாக மாநில உரிமையை பெற்றுத்தராத திமுக ஆட்சி அகற்றுவதுதான் எங்க அதிமுக கட்சியோட எதிர்கட்சி தலைவரோட கொள்கைன்னு நீங்க தானே சொன்னீங்க. யாருகிட்ட இருந்து மாநில உரிமையை பெற்றுத்தர திமுக தவறிவிட்டதுன்னு சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. கட்சி மட்டும் பாருங்க, மத்திய அரசுன்னு சொல்றாரே தவிர அந்த மத்திய அரசில் எந்த கட்சி ஆட்சியில் இருக்குன்ட்டு டிபேட் முடிய வரைக்கும் சொல்லுங்க. அவரு
யார்கிட்ட இருந்து?
சொல்லுங்க.
A few minutes later.
மாநில உரிமையை பறிக்கிறாங்கன்னு சொன்னீங்களேங்க, யாரு பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்கன்னாரு. அங்கிருந்து ஏதோ குரல் வருதே,
அதுக்கு தான் பதில் சொல்லுங்க. நீங்க எதிர்கேள்வி என்ன வேணா என்னை கேட்டு மடக்க கூடாது, சரியா?
அதாவது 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 அங்கிருந்து ஏதோ ஒரு குரல் வருது, என்னன்னு கேளுங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
இல்ல, அதாவது நேரம் கொடுங்க சார்.
இல்ல நான் அது ஒண்ணும் கேட்கல, நீங்க சொல்லுங்க. பரவாயில்ல அக்னீஸ்வரன், நீங்க
அது என்னன்னு பாருங்க. அவரை பேச விடுங்க, நாங்க ஜனநாயகத்தோட விட்டு கொடுக்குறோம் டைம், அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் சார் ஜனநாயகத்தெல்லாம், நீங்க சொல்லுங்க.
மாநில உரிமையை பறிக்கிறாங்கிறீங்களா? யார் பறிக்கிறா மத்தியில?
சரி,
ஏதாவது ஒரு டிபேட்ல ஒரு விருந்தினர் பேசிட்டே இருக்கும்போது யாராவது குறுக்க வந்தாங்கன்னா, ஏங்க இந்த மாதிரி குறுக்க குறுக்க வந்து என்ன டிஸ்டர்ப் பண்றீங்க, நீங்க பேசும்போது நான் குறுக்க வந்தனா ஏன் என் நேரத்தை நீங்க திருடுறீங்க, இப்பெல்லாம் பண்ணாதீங்க, இங்கேயே ஜனநாயகம் இல்லைன்னு சொன்னா அப்புறம் எப்படி உங்க ஆட்சியில் ஜனநாயகம் இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க, சண்டைக்கு வருவாங்க. ஒருத்தர் பேசும்போது குறுக்க வந்தா. ஆனா பாருங்க, இப்ப தாராள பிரபு அங்க பாருங்க, அங்க பாருங்க, யாரோ குரல் வருது, அந்த குரலுக்கு சொந்தக்காரர் யாருன்னு கண்டுபிடிச்சி அவர்கிட்ட ஏன் டைம் கொடுங்கன்ட்டு தாராளமா வாரி வழங்குறாங்க
அங்கிருந்து ஏதோ ஒரு குரல் வருது, என்னன்னு கேளுங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்க சொல்லுங்க.
இல்ல அதாவது நேரம் கொடுங்க சார்,
இல்ல நான் அது ஒண்ணும் கேட்கல, நீங்க சொல்லுங்க. பரவாயில்ல அக்னீஸ்வரன்,
அப்படின்னு சொல்றாரு. இன்னும் கூட உங்களுக்கு பேசுறது நான் எக்ஸ்ட்ரா டைம் கொடுக்குறேன், அடுத்தவங்க நேரத்தை கூட வாங்கி கொடுக்குறேன்றாரு. எனக்கு எதுக்கு அடுத்தவங்க நேரம்? அப்படி பாருங்க, அடுத்தவங்க எனக்கு நேரத்தை பிச்சை போட்டு நான் உங்ககிட்ட பேசணும்னு அவசியம் கிடையாதுங்க, விளக்கம் கொடுக்கணும் அவசியம் கிடையாதுங்க, அப்படிலாம் எனக்கு தேவையில்லைன்ட்டு எதோ சொல்லி எஸ்கேப் ஆவட்டுல இருக்காரு பாருங்க.
நீங்க தாராளமா பேசுங்க. நான் இவங்ககிட்ட இருக்க நேரத்தை கூட வாங்கி கொடுக்குறேன்.
எனக்கு அப்படி நேரம் வேணாம்.
சரி, நான் கூட கூட கொடுக்குறேன்.
என் நேரத்துல என்ன குறுக்கிடாம இருந்தாலே போதும், எனக்கு வேண்டாம் சார்.
நான் கூட கூட கொடுக்குறேன்.
நாங்க சும்மா சொல்லுங்க, இதற்கு முன்பாக பழங்காலத்து காமெடியிலிருந்து இப்ப இருக்கிற புதிய காமெடி வரைக்கும் அது வடிவேலு, யோகி பாபு, எந்த காமெடி காட்சியை பார்க்கும்போது வராத சிரிப்பு அக்னீஸ்வரன் அவர்கள் ஃபேஸ் இருக்குங்களா, அந்த ஃபேஸ் சொல்லிட்டு அர்த்தம் சொல்ல முடியாம திரு திரு முழிச்ச அந்த இடம், அந்த இடத்தை பார்க்கும் போதெல்லாம் பாருங்க விழுந்து விழுந்து சிரிப்பு வருது. சிரிப்பு அடக்க முடியல. யார்கிட்ட இருந்து சொல்லுங்க, யார்கிட்ட இருந்து? இவர் தான் பேசி நிக்காரு, இவருக்கு தான் டைம் கொடுத்துருக்காங்க, இவர் சொன்ன வார்த்தைக்கு தான் பாருங்க குறுக்க வந்து யாரு மத்திய அரசியல் ஆட்சியில இருக்கிறது, யாருகிட்ட இருந்து மாநில உரிமை திமுக பெற்றுத்தர தவறி விட்டதுன்னு கேட்ட கேள்விக்கு கடைசி முட்டம் பாருங்க, அவரால் பதில் சொல்லவே முடியல. கவுண்டமணி சொல்லுவாங்க இல்லைங்களா, உன்னை எங்க போனாலும் விட மாட்டேன்னு செஞ்சிருக்கிட்டான். அந்த மாதிரி நீங்க என்ன சொன்னாலும் அவங்க குறுக்க வராங்க, இவங்க குறுக்க வராங்க, அவங்களுக்கு டைம் கொடுங்க, ஜனநாயகம் என்ன சொன்னாலும் நாங்க நீ உங்களை விடுற மாதிரி ஐடியாவே இல்லை சொன்னீங்க இல்லைங்களா. எந்த கட்சி இப்போதைக்கு மத்திய அரசு ஆட்சியில் இருக்காங்க? அடிச்சு கேட்டா கூட சொல்ல மாட்டோம் நாங்க. நீங்க கேட்டீங்கன்னா சொல்லிட மாட்டாங்க, சொல்லவே மாட்டோம். மத்திய அரசு சரிங்க, மத்திய அரசுல எந்த கட்சி ஆட்சியில் இருக்குது சொல்ல மாட்டோமேங்க.
நான் என்ன கேட்டேன்?
என்ன சார் இது?
மாநில உரிமைகளை மத்தியில பறிக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, யார் பறிக்கிறா?
ஆமா, யார் பறிக்கிறா?
சொல்லுங்க, சொல்லுங்க, யாரு?
யார் பறிக்கிறா? மத்திய அரசாங்கம். அது யாருன்னா
அது உங்களுக்கு எந்த ஆட்சியும் தெரியல, எந்த கட்சியும் தெரியல, எந்த கட்சி?
மத்திய அரசாங்கம் பறிக்கிறதுனா யாரு சார்?
எப்படி சொல்லுவாருங்க? இப்போ மத்திய அரசு கிட்ட இருந்து திமுக கட்சி மாநில உரிமையை பெற்றுத்தர தவறி விட்டதுன்னு சொல்றவங்க, சரி திமுக கட்சி தான் பாருங்க மாநில உரிமையை பெற்றுத்தர தவறி விட்டது. மாநில உரிமையை பறிக்கிறது யாரு? யாரு மாநில உரிமையை கொடுக்க வேண்டியவங்க யாரு கொடுக்க மாட்டாங்க? எந்த கட்சி ஆட்சியில உட்கார்ந்து கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னா சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏன்னா பாருங்க, மாநில உரிமையை பறிக்கிற கட்சி தான் பாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி மத்திய அரசுல ஆட்சியில இருக்கிறாங்க. அப்போ மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கிற அந்த பிஸ்கெட் ஜேபி கட்சி மாநில உரிமையை தர மறுக்கும் பறிக்கிற அந்த கட்சியோட தான் நீங்க கூட்டணி வச்சுருக்கிறீங்கன்னு சொல்லும் போது எப்படி கட்சி பேர் சொல்லுவாங்க?
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
ஏற்கனவே நம்ம ஆம்புலன்ஸ் வில்லன் அவர்களை 50% பேஷண்டாக அமித்ஷா அவர்கள் மாத்திட்டாரு. அதாவது எப்போ தமிழ்நாட்டில் வந்தாலும் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும், என்டிஏ கூட்டணி தான் பாருங்க ஆட்சியில உட்காரும் அப்படின்னு சொல்றாங்களே தவிர அதிமுக ஆட்சியில உட்காரும் அதிமுக கூட்டணி சொல்லல. என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி, என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சொல்லியிருக்காங்க. அதுலயே பாருங்க 50% பேஷண்ட் ஆயிட்டாரு நம்ம ஆம்புலன்ஸ் வில்லன். இன்னொரு பக்கம் வேணும்னே பர்பஸா வாண்டடா இபிஎஸ், சாரி லேட்டஸ்ட் பேர் ஆம்புலன்ஸ் வில்லன் அவர்களை வெறுப்பேற்றுவதற்காகவே தற்கொலை மலை போல எல்லா இடத்துலயும் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும்னு வெறுப்பேற்றிருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம 4 கோடியார் அவர்கள் அப்படியெல்லாம் கிடையாதுங்க, தமிழ்நாட்டுல அதிமுக கட்சி தான் ஆட்சி அமைக்கும். என்னங்க அதிமுக கூட்டணி, ஆனா அதிமுக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். ஆனா அமித்ஷா அவர்கள் அப்படி சொல்லிங்களேங்க, என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் சொல்றாரு. அப்படி சொன்னாரா? அப்படிலாம் சொல்லிக்க மாட்டாருங்க, மைக்கு வந்து கோளாறாயிருக்கும். அதிமுக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்ட்டு இன்னொரு பக்கம் குளறுபடி குழப்பமாகி ஒரு 75% பேஷண்டா மாத்திட்டாங்க. மிச்சம் மீதி இந்த 25%, 25% டிவியில உட்கார்ந்த இடத்துல இருந்து 100% முழு பேஷண்டாக பாருங்க ஆம்புலன்ஸ் வீலனா மாத்திட்டாரு. யாருங்க? அக்னீஸ்வரன் அவர்கள். இதுல இது வேற பாருங்க, மறந்துட்டோமே. மத்தியில எந்த கட்சிக்கு 40 எம்பி இருக்கு? திமுக கட்சிக்கு இருக்கு. அப்ப 40 எம்பி வச்சுக்கின்னு ஏன் மாநில உரிமை பெற்று தரமாட்டாங்க?
40 எம்பி யாரு வச்சிருக்கா?
சரி சார், நீங்க அதை கேளுங்க சார். மாநில உரிமை யார் பறிக்கிறா?
சார், அது யார்கிட்ட கேக்குறது?
நீங்க யார சொல்றீங்க?
நாங்க யார்கிட்ட கேக்குறது?
யார்கிட்ட சொல்றீங்க?
தமிழ்நாட்டுல எங்களுக்கு ஏதாவது ஓட்டு போட்டு ஒரே ஒரு எம்பியாவது எம்பி சீட்டா கொடுத்தீங்களா பிஜேபி கட்சிக்கு? இல்ல இல்லைங்களா, எல்லாத்தையும் திமுக கட்சி தான் கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எங்க மாநில உரிமையை கொடுக்கணும்? கொடுக்க மாட்டோம். இல்லைங்க, 40 எம்பி வச்சுன்னு கேக்குறாங்க, அதான் பிரச்சனையே. 40 எம்பி ஏன் அவங்களுக்கு கொடுத்தீங்க ஓட்டு போட்டு? அதுல 10 எம்பியாவது, அட 5 எம்பியாவது, 2 எம்பியாவது எங்களுக்கு கொடுத்துருக்கலாம் இல்லைங்களா? இறக்கம் இல்லையா உங்களுக்கு? அப்படி எங்களுக்கு எம்பி உங்களால கொடுக்க முடியலன்னு சொல்லும்போது நாங்க உங்களுக்கு மாநில உரிமை கொடுக்கணும்? கொடுக்க மாட்டோம்னு மாநில உரிமையை தரம் மறுக்கும் அடம் பிடிச்சு நிற்கிற அந்த கட்சி தான் பாருங்க பிஸ்கே கட்சி மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கிறாங்க.
யாரு பறிக்கிறா?
சொல்லுங்க, யாரு?
மத்திய அரசாங்கம். அது யாருன்னா
அது உங்களுக்கு எந்த ஆட்சியும் தெரியல, எந்த கட்சியும் தெரியல.
மத்திய அரசாங்கம் பறிக்குதுன்னா யாரு?
எந்த
அடிச்சு கேட்டா கூட சொல்லாத உண்மையை யாராவது இதற்கு முன்பாக ஸ்பாட்டே உட்கார்ந்த இடத்துல சொல்லி எதிர்கட்சி தலைவரை மாட்டி விடுறவங்களை பார்த்திருப்போமா? எங்கேயுமே பார்த்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருக்கோம். யாரு கேட்டாலும் சொல்லாதீங்கப்பா, அடிச்சு கேட்டா கூட சொல்லாதீங்கப்பான்னு மறைக்கிற உண்மையை கூட ஓப்பனா ஸ்பாட்ல பாருங்க கேமராவுக்கு முன்னாடி ஒத்துனுக்காது. நியாயமாக மாநிலத்துக்கு வர வேண்டிய உரிமையை கூட பாருங்க அடாவடித்தனமான தரம் இருக்கும் அந்த கட்சியோடு தான் பாருங்க கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம மனசாட்சி இல்லாம நாங்க கூட்டணி வைத்துக் கொண்டு எங்களை ஓட்டு போடுங்கன்னு மக்கள் முன்னிலை வந்து கேட்கிறோம்ட்டு. போதம்பா, நிறுத்துங்க. ஏற்கனவே முன்னாடி வச்சவங்க வாழையை பின்னாடி கொலை கொலையா காய்ச்சி தொங்குதுன்னு ஏதோ ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும். கிட்டத்தட்ட அதே டைலாக் தான் இப்ப ஞாபகத்துக்கு வந்து பாருங்க.
அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரம்பம்.
மேற்கொண்டு மேற்கொண்டு பாருங்க, கலர் கலரா ரீல விட்டு சுத்தமா 100% பேஷண்டாகவே மாத்தி அவர் சொன்ன அந்த ஆம்புலன்ஸ் வில்லனை அதே ஆம்புலன்ஸை ஏத்திட்டாருன்னா பாத்துக்கோங்க.
மாற்று வழித்தடத்தை ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும் யார் சார்? இது காவல்துறையுடைய பணி தானே சார்.
எப்படி ஆம்புலன்ஸுக்கு மாற்று வழி தேடி தரணுமா?
அப்ப நீங்க என்ன? ஆமா,
ஆம்புலன்ஸுக்கு மாற்று வழி தேடணுமா?
சொல்லுங்க.
சரி சார், கரெக்ட் சார்.
சரி, ஓகே.
நீங்க கேட்ட கேள்வி கரெக்ட்.
நல்லா பாத்துக்கோங்க மக்களே, நண்பர்களே. ஒரு கட்சி மீட்டிங் ஒரு ரோட்ல நடக்குதுன்னு சொல்லும்போது சாதாரண வாகன ஓட்டி அந்த பக்கம் தெரியாம வந்துட்டா மாற்று வழியில் போங்கப்பான்னு சொல்ற மாதிரி உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் ஒரு பேஷண்ட்டை ஏத்தின்னு போற இல்ல ஏத்தின்னு போக போற அந்த ஆம்புலன்ஸை மாற்று வழியில் போக ஏற்பாடு பண்ணணுன்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? எந்த கட்சி மத்தியில் அமர்ந்து கொண்டு ஆட்சியில் இருந்து கொண்டு நியாயமாக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய மாநில உரிமையை கொடுக்கவே மாற்றாங்கன்னு தெரியுதோ, அதே மாநில உரிமையை பறிக்கிற கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து மக்களுக்கு பாருங்க நாங்க நல்லது பண்ணுவோம்னு வேமா சூசோ இல்லாம பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு மக்கள் முன்னிலையில் ஓட்டு கேட்டு ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்ற இந்த ஆம்புலன்ஸ் வில்லன் அவர்கள் பிடிக்க போகும் அந்த ஆட்சியை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ஆம்புலன்ஸ் வில்லன் மாட்டியதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.